டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு அலுவலகத்திலே இரண்டு நண்பர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இருவருமே மிக ஆற்றல் மிக்கவர்கள், அறிவு மிக்கவர்கள். இதில் ஒருவர் மனிதனால் தான் மிகச் சிறப்பான வேலைகளை செய்ய முடியும் என்று சொல்லி நம்புபவர். மனிதன் தான் உலகிலேயே தலை சிறந்தவன். என்னதான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும், கணினி துறை வளர்ந்தாலும், புதிய புதிய விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் மனிதனை தாண்டி இவற்றால் செயற்பட முடியாது என்ற நம்பிக்கை உடையவர். ஆனால் மற்றவரோ இதற்கு மாறாக மனிதனை விட தொழில்நுட்பமே சிறந்தது, கணினியை பயன்படுத்தி செய்கின்ற வேலைகளைப் போல் மனிதனால் செய்ய முடியாது என்கின்ற விடயத்தை வலுவாக நம்புவார்கள். இருவரும் பல சமயங்களிலே தங்களுடைய அலுவலக வேலைகளை நிறைவு செய்த பின்னர் இந்த விடயம் தொடர்பாக கதைத்து வாக்குவாதப்பட்டுக் கொள்வதும் உண்டு. மனிதன் தான் சிறந்தவன் என்று சொல்பவர் அதை விட்டு கொடுக்காமல் அந்த பக்கம் பேசுவார். இல்லை, தொழில்நுட்ப வளர்ச்சி தான் சிறந்தது, தொழில்நுட்பம் தான் சிறந்தது என்று சொல்பவர் அதை விட்டு கொடுக்காமல் அந்த பக்கம் பேசுவார். இருவரும் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பல வாக்குவாதங்களில் ஈடுபட்டாலும் கூட இருவரின் நட்புக்கும் இடையில் ஒரு நாள் கூட விரிசல் கிடை ஏற்பட்டது கிடையாது. இருவரும் மிக ஒற்றுமையாகத்தான் தொடர்ந்தும் இருந்து வந்திருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் மாலை வேளை அதே விவாதம். இவர் மனிதன் தான் சிறந்தவன், தொழில்நுட்பம் மனிதனை ஒருபோதும் மிஞ்ச முடியாது என்று வாதாடுகின்றார். மற்றவரோ இல்லை, தொழில்நுட்பம் தான் சிறந்தது, தொழில்நுட்பத்தை ஒரு நாளும் மனிதனால் மிஞ்ச முடியாது என்று வாதாடுகின்றார். இன்றைய தினம் எதிர்பாராத விதமாக இருவருக்கும் இடையில் இந்த வாக்குவாதம் கொஞ்சம் முற்றி விடுகின்றது. கைகலப்பு வரை செல்லவில்லை, ஆனால் ஒருவர் ஒருவர் இருவரும் கோபித்துக் கொள்ளும் அளவுக்கு இந்த வாக்குவாதம் முற்றி விடுகின்றது. இருவருமே எதுவுமே பேசிக்கொள்ளாமல் பிரிந்து சென்று விடுகிறார்கள். மறுநாள் ஒரு அலுவலக நாள், அரை நாள் வேலை செய்ய வேண்டிய ஒரு நாள். இருவரும் ஒருவரை ஒருவர் முகம் கொடுத்து பேசவில்லை. இருவரும் அவரவர் பாட்டில் தங்களுடைய வேலைகளை செய்து கொள்கிறார்கள். செய்த பின்னர் இந்த தொழில்நுட்பம் தான் சிறந்தது என்ற நம்புபவருக்கு வங்கியிலே ஒரு வேலை இருக்கின்றது. வங்கியிலே அவர் தனக்கு சொந்தமான அந்த தங்க நகைகளை அடகு வைத்து குறிப்பிட்ட தொகை பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்று வங்கியும் ஒரு மணி வரை தான் இயங்கும். இவர்களது அலுவலகம் பன்னெண்டரை மணி வரை இயங்குகின்றது. பன்னெண்டரை மணிக்கு தன்னுடைய வேலைகளை அனைத்தையும் நிறைவு செய்து இவர் வேக மிக வேகமாக வங்கிக்கு செல்கின்றார். ஒரு மணிக்குள்ளே தன்னுடைய நகைகளை அடகு வைத்து அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு ஏதோ ஒரு முக்கிய தேவையை இவர் நிறைவேற்ற வேண்டி இருக்கின்றது.
அரை மணித்தியாலம் போதுமானது. வங்கியிலே எல்லா வேலைகளும் கணனியை அடிப்படையாக கொண்டு, இன்டர்நெட்டை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படுகிறது. எனவே அரை மணித்தியாலத்தில் தான் தன்னுடைய வேலையை நிறைவு செய்து விடலாம் என்பதுதான் இவருடைய எண்ணம். வங்கிக்குள் சென்று விட்டார். அந்த அடகு வைக்கும் பகுதிக்கும் சென்று விட்டார். இப்பொழுது அந்த தான் வந்த நோக்கத்தை தெரிவித்து தன்னிடம் இருந்த நகைகளை அங்கே இருக்கிற அந்த உத்தியோகத்தரிடம் கொடுக்கின்றார். இந்த நேரம் பார்த்து அந்த கணனி முறைமை வேலை செய்யவில்லை. இந்த வங்கியின் உத்தியோகத்தர்கள் தங்களுக்குள்ளே கதைத்துக் கொள்கிறார்கள், நெட்வொர்க் வேலை செய்யவில்லை, அதை சரி செய்தால்தான் எங்களால் தொடர்ந்து இயங்க முடியும் என்று சொல்லி. இப்பொழுது இவருக்கு மனைவியிடமிருந்து தொலைபேசிக்கு அழைப்பு வருகின்றது. எவ்வாறாயினும் இன்று பணத்துடன் திரும்பி வந்து விடுவீர்கள் தானே, நகைகளை அடைய வைத்தாவது பணத்தை கொண்டு வந்து விடுவீர்கள் தானே, இன்று எவ்வாறும் ஆயினும் அந்த பணம் எங்களுக்கு தேவை என்று டெலிஃபோன் அழைப்பு வேறு வருகிறது. வெறும் சரி, நான் வங்கியில் தான் இருக்கின்றேன், இன்னும் சொற்ப நேரத்திலே வீட்டுக்கு வந்து விடுவேன் என்று சொல்கின்றார். வங்கி அதிகாரிகள் பல இடங்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை எடுத்து கதைக்கிறார்கள், அங்கும் இங்கும் ஓடித் திரிகிறார்கள். அன்றைய தினம் அந்த கணனி வலைப்பின்னல், அந்த நெட்வொர்க் சரி வரவே இல்லை. அங்கே அந்த அடகு வைக்கின்ற பகுதியிலே இருக்கின்ற உத்தியோகத்தர் மிகுந்த வனவர்த்தத்துடன் இவரது நகைகளை திருப்பி கொடுக்கின்றார். நெட்வொர்க் வேலை செய்யாமல் நாங்கள் எந்த விதமான செயற்பாட்டையும் வங்கியிலே செய்ய முடியாது, தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள், நாளை விடுமுறை தினம், நாளை மறுதினம் வாருங்கள், உங்களது தேவையை நாங்கள் நிறைவேற்றுகின்றோம் என்று சொல்லி. இவர் வேறு வழி இல்லாமல் விடைபெற்று சென்ற பொழுது இவருக்கு ஒரு எண்ணம் வருகின்றது. ஒரு வங்கியை எடுத்துக்கொண்டால் அங்கே எத்தனை கோடி ரூபாய் பணம் அங்கே இருக்கும். இவரது கைகளில் உள்ள நகைகளோ மிக பெறுமதியானவை. ஆனால் அதனை அந்த குறிப்பிட்ட வங்கியிலே அடைவாக வைத்து பணத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. ஏன் முடியாமல் போனது என்று சொன்னால், இந்த கம்ப்யூட்டர் நெட்வொர்க் அன்றைய தினம் சரியாக வேலை செய்யாததால். அந்த நேரத்தில் தான் இவருக்கு தன்னுடைய நண்பனின் ஞாபகம், அவனுடைய கருத்தின் ஞாபகம் வருகின்றது. தொழில்நுட்பத்தை ஒருபோதும் மனிதனால் மிஞ்ச முடியாது என்கின்ற இவருடைய கருத்தை பொய்யாக்கி அன்றைய தினம் மனிதன் தான் தொழில்நுட்பத்தை விட சிறந்தவன் என்கின்ற கருத்தை இவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றார். உடனே தன்னுடைய நண்பனை தேடிச் செல்கின்றார். தேடிச் சென்று வங்கியிலே நடந்த சம்பவத்தை சொல்லி நேற்று நடந்த சம்பவத்துக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றார். அந்த நண்பன் புன்சிரிப்புடன், இப்பொழுது நான் உறுதியாக சொல்கின்றேன், தொழில்நுட்பத்தை பார்க்கிலும் மனிதன் தான் சிறந்தவன் என்று சொல்லி இப்பொழுது இவரும் அதனை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு செல்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். தொழில்நுட்பம் என்பது மனிதனது வாழ்க்கையை வசதிப்படுத்துவதற்காகவே தவிர தொழில்நுட்பம் மட்டுமே மனிதனது வாழ்க்கையாக ஒருபோதும் அமைய மாட்டாது. தொழில்நுட்பத்தை பார்க்கிலும் மனிதன் ஒரு ஒரு மிகச்சிறிய அளவாவது உயர்ந்தவன் தான் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.